தென் இருகையில வீசுகோ
விசுகோலா
ரமா உந்தன் சொல்லை நாங்கள் வா,
பாட
உந்தன் சொல்லை நாங்கள் வா, எனக்கு துணை இருபாய் அரிரா.
பாட ஆமோ.
உந்தன் சொல்லை நாங்கள் பாடு, உந்தன் சொல்லை நாங்கள் பாடு, துணையிருப்பாய் அரிரா.
உந்தன் போக நாங்கள் பாடு அருள் புரிவாய்.
கலை மகளே சக்தி மாலை மக மலை மகளே அரசனோட திரும
ஆகலே மலை அழகலே
கலைமகளே சக்தி கலைமகளே அலைமகளே
ஆகலே கலைமகளே சக்திகள மகளே.
திருமகளே.
தாய கலை மகள மாலை மகளே
அலே
மலையரசன் திருமக
மகளே
வாழ்மகிய அம்பிக வந்தருள வேணுமா.
துமம்மா
ஐயா இடம் இருக்கும் வனகிளி எனக்கு உதவ வேணுமா.
துமம்மா
நான் நெஞ்சு மூட்டி நாவுன நாவுதடுமாறும் வேலையி நாவுதடுவோ மாறிடாம் இந்த நற்கூறலும் மங்கிடாம்
டாமல் ராமே
நெஞ்சதுவோ உணர்ந்திடாம் ஐயா நினைவுதடுவோ மாறிடாம்
ராமே
ஐந்தழுத்தை ஓரளு
ஆலோ
அருள் புரிய வேணுமா.
அம்மா
எட்டழுத்த ஓரலு
ஆலே
இசை மகளே கலை மகள் ஏ இசை மகளே கலை மகள்
அலே மகளே
எனக்கு அருள வருவா.
வேண்டும் அம்மா.
இசை மகளே கலை மகளே, இசை மகளே கலை மகளே, எனக்கருள வேண்டும் அம்மோ.
மகளே கலைமகளே வேண்டும் அம்மோ. ஏ
நாமே அரக்கர்களை கருவறுக்க அரக்கர்களை கருவறுக்க ஹரிராமா ரகுராமா
அலே படே ராமோ
ராமா
அன்னை சீதா மணவாள அடியாளுக்கு அருள்புரி சீதையின் மணவாள ஸ்ரீராமச்சந்திர சிறுமிக்கினி அருள்புரி கோசலையா திருமகன் கோசலையார் அருள் புரிய வேணும் ஐயோ.
ஆலா புரிவா ஆஜா என்னே அருள்வான் யானே திருமகனே வேண்டும் ஐயா.
திருமகளே திருமகளே எனக்கருள வேண்டும் அம்மோ.
திருமகனே மகனே ஏ.
ஆ
ஐயா எந்த குல தேவமையாதே ஒடே எந்த குல தேவமையா
தெய்வமையா தெய்வமையா
எனக்கு அருள வேண்டும் ஐயா.
யா வேண்டும் ஐயா
இந்த பாப்பாங்குளம் தண்ணில் வாழும்
தண்ணீர் வாழோ
ஐயா பாப்பாங்குளம் சுடல ஐயா.
யா சுடலே ஐயா
இந்த பாலகிக்கு அருள் புரிவார்.
அருள் புரிவா
இந்த அல்வா குறிச்சி தண்ணில் வாழும்
தண்ணீர் வாழோ
அல்வா குறிச்சி சுடல ஐயோ.
யா சுடலே
ஏ சொடல
இந்த அடியாளுக்கு அருள் புரிவா.
ஐயா அருள் புரிவா
அம்பிகைய வடக்குத்தியால்
வடக்கூத்தியா
வந்தருள வேணும் அம்மா.
வேணும் அம்மா
ஐயா ஊய்க்காட்டு தண்ணில் வா
ஆளோ
ஊய்க்காட்டு சுடலாய்
ஐயோ
எனக்கு உடனே வந்து அருள் புரி.
அருள் புரிவா
ஐயா கரியுருகி பிறந்தவுள்
ஆளை
ஏ காவக்கர கருப்பசுவாம்
சுவாமி
ஏ கருப்பா
இந்த கதை கருள வேணுமாய்.
வேண்டும் ஐயா
அங்க தெப்பையில பிறந்தவிள்
பிள்ளை
அங்க சீதையவள் வளர்த்தவிள்
பிள்ளை
ஏ சொல்ல பிள்ளை லவக்கரு
ஆழ்வா
எந்த நாவில் வந்து அருள் புரி.
புரிவா
ஏ கட்ட பேச்சு நெட்ட பே
ஏ வேச்சியம்மா
ஏ காட்டுவன பேச்சியம்
அம்மா
ஏ காட்டுவன பேச்சியம்
அம்மா
இந்த கதை கருள வேணும்.
வேண்டுமம்மா
காட்டுவான வேச்சியம்மோ காட்டுவான வேச்சியம்மோ என் கதை கருளே
அம்மோ அம்மா அருள் புரிவா.
படரியம் படிப்பறியம் படி
படிப்பாரியே
பாடறியம் படிப்பறியம்
படிப்பாரியே
பாட்டிலுள்ள வகையறிய
வயறிய
பாடறிய நாளை தன்னில்
நாளையிலே
படிக்க வைத்தார் அப்பா அம்மா.
எங்க அப்பா
ஏடறிய நாளை தன்னில்
நாளையிலே
எழுத வைத்தார் என் குருவும்.
என் குருவே
வில்லிசை அறியாத நாளையில் வில்லிசை அறியாத நாளையில்
இலே இலே
எனக்கு விவரம் செய்தார் என் குரு.
குருவே
அறியாதே நாளேலே அறியாதே நாளேலே தேவரா வைத்தார் என்
இலே நாளையிலே என் கோவே
ஐயா ஐந்து நல்ல வயததி என்னை அறிவுகளை படிக்கவை.
அதிலே
ஏ அம்மா அப்பா நான் மற
வைத்தான் அதே
சொல்லி வைத்த அண்ணாவி அடியால் சொப்பனத்தில் மறப்பதி
அதில்லை
கற்று தந்த வாத்தியார்
யாரோ
நான் ஒரு நாள் மறந்தா இந்த நான் ஒரு நாள் மறப்பது
வாழோ மறவதில்லை
இந்த நெஞ்சொரு நாள் மறந்தா
லாலோ
நினைவொரு நாள் மறப்பது
அதில்லை
சொல்லாலே மறந்தா
ஆலோ
சொல்லி தந்த அண்ணாவி ஐயா சொல்லி தந்த அண்ணாவி அடியால் சொப்பனத்தில் மறப்பது.
ஆவியை அண்ணாவியை மறப்பதில்லை.
சொல்லு தந்து அண்ணவியே, சொல்லு தந்து அண்ணவியே, சொற்பனத்து மறப்பதில்லை.
இதந்த அண்ணாவியே சொப்பனத்தில் மறப்பதில்லை. ஆ
சமே கற்று தந்த வாத்தியாரே கற்று தந்த வாத்தியார் அண்ணாவி குரு நமக்கு யாரு என்று பார்த்தோமா செந்தாளே பூஜோரி சீவநல்லூர் நகரில் வாழும் மாநிலத்தில் கேதி பெற்ற மாநிலத்தில் யா மாட சுவாமி புலவர்பா.
யாரே அவாத்தியாரே ஆலோ அற்பமானால் ஐயோ ஆலோ பெற்ற சாதி பெற்ற ஆமி புலவர் வாதம் பெற்ற மாநிலத்தில் மாடசாமி புலவர் வாதோ
மாநிலத்தில் ஜாதி பெற்ற மாநிலத்தில் மாடசாமி
எனக்கு வில்லிசையும் சொல்லி தந்த செந்தாள பூச்சொரியும் தேனிருந்து தென்சொரியும் செங்கோட்டை பக்கத்திலே பிரானூர் பார்டர் தன்னில் வாழும் இவ்வுலகம் கீர்த்தி பெற்ற இவ்வுலகம் யா கிருஷ்ணசுவாமி புலவர் பாதம்.
தந்தோ ஐயே ஐயா அதே அலோ ஆமி புலவர் வாதோ
இவ்வுலகில் பேரும் பெற்று இவ்வுலகில் பேரும் பெற்று கிருஷ்ணசாமி புலவர் பாதோ. ஆஹா,
ஐயா குருவினோட சீர்பாதத்தை
சீர்பாதத்தை
ஒடே குருவினோட சீர்பாதத்தை
சீர்பாதத்தை
யா கொண்டேன் ஐயா என் சீரசில்.
என் பேரவி
இங்க வந்த வந்த சபையோர்க்கெல்லாம் இனி வரப்போகும் பெரியோர்க்கெல்லாம் இங்க வணக்கம் செய்தோம் ஆறு பேரும்.
சபையோர்கள்லாம் பெரியோர்களே ஆரோங்க ஐயா
இங்க கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம்
பெரியோர்களே
இன்னி கூட போகும் சபையோர்க்கெல்லாம்
சபையோர்களே
இந்த குழந்தை நானும் நமஸ்கரித்தேன்.
நமஸ்கரித்து
ஐயா உங்கள் பிள்ளை சிறுகுல
ஆளே
அந்த ஆயிரப்பெரு தன்னில் வா அங்க குத்தாலிங்க நாதரு
ஆளோ ஐயே
ஐயா சொந்தமான ஊரது
அதிலே
ஆயிரங்கோட்டை வேதப்பாட்டி ஐயா அதிகாரம் பெற்றதோ
அவரே
அந்த ஆயிரப்பெரிய தன்னில் வா
வாழோ
ஐயப்பன் தான் பெச்சமா ஐயா கல்பனாவும் சிறுகுல
ஆனையே ஆலோ
இந்த சக்தியோட வாசலி
லீலே
இங்க சாஸ்தாங்கதை பாடப்போ இந்த சபையோர்களும் கேட்டிடும்.
வாரே எடுங்கோ
இந்த அம்மாளோட வாசலி
இலே
அம்மாளோட வாசலி
வாசலில
நாங்க அரக்கன் கதை பாட
பாட போறோம்
அம்மாவோட வாசலிலே, அம்மாவுடைய வாசலிலே அரக்கங்கத வாட போரோ.
அதிலே
ஐயா பாடுகின்ற பாட்டதி அங்கே வழுது குச்சம் வந்துட்டா
தாலோ
உங்க பாலகி போல் என்னவே
வேண்டும்
அங்கே முன்சோல் பின்னால் வந்துட்டா இல்லே பின்சோல் முன்னால் வந்துட்டா அங்கே அறிந்து நானும் பாடிட்டா
லாலோ இட்டாலோ இட்டாலோ
லே அறியாமல் பாடிட்டா
இட்டாலோ
ஐயா தெரிந்து நானும் பாடிட்டா கதைகள் தெரியாமல் பாடிட்டா
இட்டாலோ அடிட்டாலோ
அங்கே 6 விலை 100 கூச்சம் 6 விலை 100 உங்களை ஆதரிக்க வேணுமை.
வேண்டுமையா.
ஆடு வீரே நூறு கொட்டு, ஆடு வீரே நூறு கொட்டு
அது இந்த அடுக்கையில் சாய்
வேண்டுமாமோ.
சபையோர்களே, பெரியோர்களே, சபை நிறைந்த தாய்மார்களே,
ஆமா,
ஆமா,
சபை நிறைந்த தாய்மார்களே,
ஐயாமாரே, பெரியோரே, இங்கு அமைந்திருக்கும் தாய்மார்களே,
தாய்மார் தங்கங்களே,
தாய்மார்களே, ஆ
அதாவது நான் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய கல்பனா இந்த கம்பநேரியில் மக்களுக்கு என்றென்றைக்கும் கொலுவிருந்து காத்து ரட்சித்து வருகின்ற அருள்மிகு ஸ்ரீ பேச்சியம்மன் திருவாலயம் இந்த ஆலயம்.
ஆமா, கல்பனா, ஆமாம்மா, வருகின்ற, ஆமையா, ஆமா,
திருவிழாவானது பெரும் விழாவாகவே சீரோடும் சிறப்போடும் நடந்து வருகிறது.
நடந்து வருகிறது.
அது மட்டும் இல்ல, எந்த ஒரு ஆலயத்தை
என்ன ஐயா,
சரி சரி சரி,
எடுத்துக்கொண்டாலும் முதல்
எப்படி அம்மா?
ஒரே கொஞ்சம் அடப்பா இருக்கும்ல.
முதலா நம்ம யாருக்கு பாடணும்?
யார படிப்பாங்க?
யாருக்கு ஐயா பாடணும்?
முத முத படிக்க வந்து தாத்தாவுக்கு படிக்கணும்பாங்க.
பின்பாட்டு படிச்சோம்னா கொஞ்சம் அடப்பா இருக்குமா, சும்மா இருக்கணும்.
உங்க தாத்தாக்கு யானை எங்க பாடணும்?
இல்ல எங்க தாத்தாவுக்கு இல்லம்மா, சாஸ்தாவுக்கு படிக்கணுமா?
ஏன் சாஸ்தாவிற்கு முதல் முதலா படிக்கிறோம்?
எதற்காக படிக்க வேண்டும்?
இந்த கலியுகத்திலே நாமல் எல்லாம் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வந்து பிறந்த சாதாரணப்பட்ட மனுக்கள்.
ஆமா, ஓ, தாய்க்கும் தகப்பனுக்கும் வந்து பிறந்த மாணவ மனுக்கள்.
ஆனா தர்ம ஞான சாஸ்தா அப்படி கிடையாது.
என்னம்மா, எப்படி எப்படி அம்மா?
அரிக்கும் சிவனுக்கும் ஐயனுக்கும் மையனுக்கும் அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவர் தான் இந்த ஹரிகர சாஸ்தா.
ஆமா, ஆமாம்மா. ஓ, ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவரு.
ஆமா, அப்பேற்பட்ட சாஸ்தா வந்து பிறந்தால்தான் அனைத்து தெய்வங்களுமே இந்த ஆலயத்திற்கு வந்த மாதிரி.
சரி, ஆமாம்மா. அப்படி
அதனால் ஐயாவோட திருக்கதையை பாடப்போகிறோம்.
பாட போகின்றோம்.
ஒருவரை போல் ஒருவர் பாட முடியாது.
முடியாது முடியாது இல்லையா?
கற்றது கைமண் அளவு என்பார், கல்லாதது உலகளவு என்பார்.
ஆமாம்மா. உலகல உலகம் என்பார்.
ஏன்னா ஐந்து விரலும் ஒன்று போல் இருப்பதில்லை,
என்னென்ன ஏப்பா, விரல்லே 5 ஒண்ணு போல இருக்காது இல்லம்மா.
சட்டை முன்ன போயிட்டுப்பா கட்டு.
5 பேரும் ஒண்ணு போல படிக்க முடியுமா?
முடியாது.
அது முடியாது இல்ல.
ஒவ்வொரு புலவரும் கதைகளை ஒவ்வொரு விதமாகவே பாடுவார்கள்.
ஆமா, பெரிய பெரிய புலகெல்லாம் படிச்சிருப்பாங்க.
பி சுசீலா ஒரு மாதிரி படிப்பாங்க, ஜானகி அம்மா ஒரு மாதிரி படிப்பாங்க, எல்லாரும் ஈஸ்வரி அம்மா ஒரு மாதிரி படிப்பாங்க.
ஆமா,
அவரவர் குரல் வளர்த்து அவரவர்கள் படிப்பாங்க.
படிப்பாங்க, அவங்க திறமையை பட்டு படிப்பாங்க.
நாங்கள் எங்கள் குரல்ல எங்களுக்கு தெரிஞ்ச மட்டும் படிப்போம்.
அது மட்டும் இல்லை, இதற்கு முன்னதாக இந்த ஆலயத்திலே எவ்வளவோ பெரிய பெரிய புலவர்கள், பெரிய பெரிய கலைஞர்கள்லாம் வந்து பாராட்டு பரிசுகளை எல்லாம் பெற்றிருக்கலாம்.
என்ன எப்படி அம்மா? பெரிய பெரிய வித்வாங்கள்லாம் வந்து படிச்சிருக்கலாம்.
ஆன போதிலும் அடியால் நான் ஒரு சிறு குழந்தை, என்
ஆமா,
நீங்களாம் பரிசு கொடுத்தாங்க.
சிற்றறிவுக்கு எட்டியவாறு உங்கள் முன்னால் பாடப்போகிறேன்.
பாட போகின்றோம் அம்மா.
ஆறு பிழை நூறு குற்றம், எங்களை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எப்படி கேட்டுக்கொள்கின்றோம் அம்மா.
பாதிமதி மான்மலோவும்
ஆமா
கங்கையோடு பாம்பணிந்த
ஆமா
பார்வதியை மனம் புரிந்த
ஆமா
ஆதிசிவன் மோகமது கலிதமாகி
ஆமா
அச்சுதன் என் பெருமான் இருகரத்தினாலேந்த
ஆமையா
மேதினில்
ஆமாண்ணே
அரிக்கும் சிவனுக்கும் ஐயனுக்கும் மெய்யனாகவே வந்து பிறந்த
ஆமாண்ணே.
தருமஞான சாஸ்தாங்கதையை பிரித்து சொல்வோமே. அது பொண்ணு வெள்ளி கைலாசத்து, அது பொண்ணு வெள்ளி கைலாச, அங்கே யாரெல்லாம் கொழுவீரும், அங்கே அரணாரும் பார்வதி, அங்கே அன்புடனன் கொழுவீரும், அங்கே வச்ச மாளுலட்சுமி, அங்க பவுசுடனே கொழுவீரும், அங்க மூத்த மகன் கணபதி, யா இளைய மகன் வேலவன், அங்க அமராவதி வட்டன, அங்கே பிரம்மாவும் சரஸ்வதி, அங்கே இந்திரலோகம் வட்டன, இந்திரலோகம் வட்டன, அங்க இந்திரனார் இந்திராணி
இந்திரலோக பாட்டேனது, இந்திரலோக பாட்டேனது, இந்திரனோ இந்திரனியோ ஏ
இந்திரலோக
அப்படி கொலுவிருக்கும் நாளை
அலையிலே
அங்கே ஆதி வெள்ளி கைலாச,
தேசத்தில்
அங்கே தேவாதி தேவர்கள், ஐயா தெய்வ லோக ரம்பைகள், 33 கோடி தேவர்கள், 38,000 கோடி ரிஷிமார்கள்,
மார்களோ
அங்க கெங்க நேரம் கணபுரு, அங்கே கலைக்கோட்டு மாமுனி,
அமோனியா
அங்கே கழகத்திற்கு நாரத,
ஆரோ
அங்கே கொடை பிடிக்க குண்டோத,
ஐயே
படி ஆண்டு வரும் கைலாச
நாளையிலே
ஐயா படைப்பதற்கு பிரம்மதே,
ஏவா
படைப்பதற்கு பிரம்மதே,
ஏவா
உமக்கு படியளக்க பரமசிவம்.
ரெண்டு வயலே
படைப்பதற்கு பிரம்மதேவ, படைப்பதற்கு பிரம்மதேவ, படியளக்க பரமசிவோ.
இப்படியாக இறைவன் வாழும் அந்த கைலாச மாமலையில்
ஆமா
கண்கண்டன் காலாதி கண்ணன் காமாதி கண்ணனாக
ஆமா.
திருநீல கண்டனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு இன்னும் யார் யாரெல்லாம் கொலுவிருக்கிறாரே.
சரி, யாரு யாரெல்லாமா?
ஆனா
சாமியை தான் வருது, சாமியை தான் வருது.
சாமி ஆகாயத்தில் சூரியனு, ஆகாயத்தில் சூரியனு, அன்பு கூலிர் சந்திரனு, ஆகாயவாணியோடு ஆகாய ஏ கங்காதேவி கொலுவிருந்தா.
சூரியனோ ஆரோ ஏழு வாணியோடு ரூபா ஐயோடு தேவியோடு கங்காதேவி
ஆகாய வாணியோடு, ஆகாய வாணியோடு கங்காதேவி குழுவிருந்தாயே. ஆஹா,
அப்படியே கொலுவிருக்கும் நாளையி, கொலுவிருக்கும் நாளையிலே கைலாச வாசலில் கடவுளான பகவானுக்கு தேவலோக ரம்பைகளும் திருநடனம் ஆடுவார்.
அலையிலே அலையிலே இலே நானுக்கு ஏழோ ஆரா ஆமா வாழா வாழா ஆமா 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 ஆமண்ணே வாழோ வருவாளோ போடுவாளா
ரம்பை அவள் வருவாளாம், நாட்டியங்கள் ஆடுவாளாம், ஊர்வசியா வருவாளாம், உல்லாசமா பாடுவாளாம், மேனகையா வருவாளாம், மிருதங்கமும் போடுவாளாம், சரஸ்வதியா வருவாளாம், சரஸ்வதியா சங்கீதமும்.
சரஸ்வதியால் வருவாளே, சரஸ்வதியால் வருவாள், சங்கீதமும் பாடுவாளே.
ஐயா வருவாளோ. ஏ
இப்படியாக ஆண்டவனாகிய சிவபெருமானோடு ஆதி கைலாச மாமலையிலே கொலுவிருந்து வரக்கூடிய நாளையிலே, அதாவது ஆதி சக்தியான பார்வதியால் ஆண்டவன் பகவானிடத்தில் கேட்கிறார்.
ஆமா. சரி சரி, என்னென்ன கேக்கா என்ன?
அதாவது நாமல் மட்டும் வாழ்ந்தால் போதுமா?
ஆ போராது போராது.
பூலோகத்தை படைக்க வேண்டாமா?
ஆமா, படைக்கணும்
மானிட மனுக்களை எல்லாம் பிறவி செய்ய வேண்டாமா என்று பார்வதியால் கேட்க, ஆண்டவனாகிய சிவபெருமான்
வேண்டும் அம்மா. கேட்க ஆமா
ஈரேழு உலகத்தையும் படைத்து 284 லட்சம் கோடி ஜீவராசிகளையும் படைத்தார்.
படைத்து படைத்தான்.
அதனோடு கன்று காடுகளையும் படைத்தார்.
ஆ படைத்தான்.
அப்படி படைத்தது ஒரு வேளையில,
சரி.
அப்படி இருக்கக்கூடிய வேளையில ஆண்டவனாகிய சிவபெருமான் ஈரேழு 14 உலகத்தையும் படைத்து ஈரேழு 14 லோகத்திலும்
ஆமோ படைத்து என்ன என்ன என்னமோ
284 லட்சம் கோடி ஜீவராசிகளை படைத்தார்.
ஆமா, படைத்தான்.
ஆமா,
அதனோடு மரம் செடி கொடி கன்று காடுகளையும் வச்சு, அது மட்டும் இல்ல, படைத்தால் மட்டும் போதுமா?
ஆ பெற்று சரி. ஆ போறாதம்மா.
படைத்த மனுக்களுக்கெல்லாம் படியிழக்க வேண்டும் என்று ஆண்டவனாகிய சிவபெருமான்
வேண்டுமென்று ஆமா.
மானிட மனுக்களுக்கு எப்படி படியளக்கிறாரே? ஆனா நாளி நல்லதனை அடுத்து நாளி
எப்படி எப்படி என்ன நல்ல தேனை எடுத்து எடுத்து தினை எடுத்து
நாளி நல்லதனை அடுத்து தனை எடுத்து அவர் நாடு எங்கும் படியளந்தார்.
எடுத்து தார் படி அளந்தார்
அங்கே நாடு எங்கும் படியளந்தார்.
அளந்தார் படி அளந்தார் படி அளந்தார்.
நாடு நல்லதினை எடுத்து, நாடு நல்லதினை எடுத்து, நாடு நல்லதினை எடுத்து, திணை எடுத்து, ஏ திணை எடுத்து, நாடு எங்கும் படி எழுந்தார், படி எழுந்தார்.
ஆமா ஐயா, ஆமா அண்ணே. இழந்தா நாடு எங்கும் படி அளந்தார் படி அளந்தார்.
நாடு எங்கும் படி எழுந்தார், படி எழுந்தார். ஆஹா,
அங்க உரிய நல்லதனை எடுத்து உரிய நல்லதனை எடுத்து உரிய நல்லதனை எடுத்து
உரிய எடுத்தார் திணை எடுத்தார்.
தனை எடுத்தார்.
ஆமா அண்ணே.
அவர் உலகமெல்லாம் படியளந்தார்.
தார் படி அளந்தார்
அங்கே உலகமெல்லாம் படியளந்தார்.
தார் படி அளந்தார்.
உரிய நல்லதினை எடுத்து, உரிய நல்லதினை எடுத்து, உரிய நல்லதினை எடுத்து, திணை எடுத்து, திணை எடுத்து, நாடு
உரிய நல்ல திணை எடுத்து உரிய நல்ல திணை எடுத்தார் திணை எடுத்தார். ஆமா ஐயா. உலகம் படி அளந்தார் படி அளந்தார். உலகம்
உலகமெல்லாம் படி எழுந்தார், படி எழுந்தார்.
படி அளந்தார். ஆ ஆ.
ஆஹா.